கல்வி என்பது ஒரு சமுதாயம் பெற்ற தலை சிறந்த அறிவு மற்றும் அதன் திறன்களை ஒரு தலைமுறையிலிருந்து மற்றொரு தலைமுறைக்கு எடுத்துச் செல்லும் கருவி எனலாம். கல்வி ஒரு குழந்தையின் படைப்பு திறனை மேம்படுத்துவதற்கான வழிகள் மற்றும் வாய்ப்புகளை வழங்கும் தன்மையுடையது. கல்வி மனிதர்களுக்கு உலகம் பற்றிய அறிவை கொடுக்கிறது. கல்வியின் பயன்கள் என்னென்ன? அறிவு மற்றும் திறமைகளை கற்பிப்பதற்கு கல்வி என்று பெயர். உடல், மனம் வளர்ச்சி, அறிவு, ஒழுக்கம் போன்ற நல்லொழுக்கம் பெற்று சமுதாயத்தில் மதிப்புடன் வாழ கல்வி பெரும் பங்கு வகிக்க பெரும் உதவியாக இருக்கிறது. முறை சார்ந்த கல்வி என்றால் என்ன? முறை சார்ந்த கல்வி இதில் கற்பித்தல் நுணுக்கங்களையும் பாடத்திட்டத்தையும் அனுபவங்களையும் உள்ளடக்கி இருக்கும். ஒரு சுதந்திரமான கல்வி மரபில் ஆசிரியர்கள் தமது பாடங்களுக்கான பல துறை உள்ள அறிவையும் தகவல்களையும் பயன்படுத்துவார். உளவியல், மெய்யியல், தகவல் தொழில்நுட்பம், மொழியியல், உயிரியல், சமூகவியல் என்பன இவற்றுள் அடங்கும். நலக் கல்வி என்றால் என்ன? சுகாதார கல்வி என்பது மக்களுக்கு ஆரோக்கியத்தை பற்றி கற்பிக்கும் ஒரு தொழிலாகும். இந்த தொழிலில் உள்ள பகுதிகள் சுற்றுச்சூழல் ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், சமூக ஆரோக்கியம், உணர்ச்சி ஆரோக்கியம், அறிவுசார் ஆரோக்கியம் மற்றும் ஆன்மீக ஆரோக்கியம், அத்துடன் பாலியல் மற்றும் இனப்பெருக்க சுகாதார கல்வி ஆகியவற்றை உள்ளடக்கியது. கல்வியின் நோக்கம் என்றால் என்ன? உலகை புரிந்து கொள்ளவும், பிறர் நலன் அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளவும், அறிவை உருவாக்கவும், புதிய சூழலை படைப்பாற்றல் தன்மையோடு நெகிழ்வோடும் எதிர்கொள்ள கற்றுக் கொடுக்கவும், ஜனநாயக வழிமுறைகளில் பங்கேற்க ஒத்துழைப்பு உணர்வோடு மற்றவர்களுடன் இணைந்து பணியாற்ற ஊக்குவிக்கவும், சமூக பொருளாதார நிலைகளை பற்றிய. நவீன கல்வி முறை என்றால் என்ன? நவீன கல்வியானது வணிகம், அறிவியல் மற்றும் கலை ஆகிய முக்கிய கல்வித் துறைகளில் மட்டும் கவனம் செலுத்தாமல் மாணவர்களின் விமர்சன சிந்தனை, வாழ்க்கை திறன், மதிப்பு கல்வி, பகுப்பாய்வு திறன் மற்றும் முடிவெடுக்கும் திறன் ஆகியவற்றை வளர்ப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. கல்வி நிறுவனம் என்றால் என்ன? ஒரு கல்வி நிறுவனம் என்பது பலர் பள்ளிகள், குழந்தை பராமரிப்பு, ஆரம்ப தொடக்கப் பள்ளிகள், மேல்நிலை உயர்நிலை பள்ளிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் உள்ளிட்ட பல்வேறு வயதுடையவர்கள் கல்வி கற்கும் இடமாகும். இவை பல்வேறு வகையான கற்றல் சூழல்களையும் கற்றல் இடங்களையும் வழங்குகின்றன. ஆரம்ப கல்வி என்றால் என்ன? ஆரம்ப கல்வி என்பது ஒவ்வொரு குழந்தையினதும் முதன்மையான மற்றும் அடிப்படை உரிமையாகும். எல்லா குழந்தைகளுக்கும் ஆரம்ப கல்வியின் அணுகலை உறுதி செய்வது அரசாங்கத்தின் கடமை மட்டுமல்ல, பெற்றோரினதும் கடமை ஆகும். ஒருங்கிணைந்த கல்வி என்றால் என்ன? நோக்கம் குழந்தைகளின் சேர்க்கையை அதிகரித்தல், தக்க வைத்தல் மற்றும் கல்வித்தரத்தை மேம்படுத்துதல் போன்றவற்றின் வாயிலாக மழலையர் பள்ளி முதல் மேல்நிலை பள்ளி படிப்பு வரையிலும் படிக்கும் குழந்தைகள் அனைவருக்கும் தரமான கல்வி வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி செயல்பட்டு வருகிறது.
உடற்கல்வி என்றால் என்ன? தமிழ். உடற்கல்வி என்பது உடலுக்கான கல்வி. உடல் மூலமாக கற்றுக் கொள்ளும் கல்வி. உடல் நலம், பலம், வளம் என்பதையே குறிப்பாக கொண்டு கற்பிக்கும் கல்வி. உடலுக்காக தானே கல்வி என்று பிசிக்கலி என்ற ஆங்கில சொல்லை சுட்டிக்காட்டி தரம் தாழ்த்தி பேசுபவர்கள் உண்டு. உடல் நலம் என்றால் என்ன? நலம் என்பது நோய் இன்மையும் நலிவற்ற நிலையும் மட்டுமின்றி முழுமையான உடல், உள, சமூக நன்னிலை ஆகும் என்று 1948இல் உலக சுகாதார அமைப்பு வரை விலக்கணம் கொடுத்துள்ளது. பாதுகாப்புக் கல்வி என்றால் என்ன? அந்த செழுமையான நாட்டின் முன்னேற்றத்திற்கு ஆதாரம் என்று தனி ஒருவனை தகுந்த முறையில் பாதுகாப்புடன் வாழச் செய்கின்ற, வாழச் செய்யும் வழியை காட்டுகின்ற கல்விதான் பாதுகாப்பு கல்வியாகும். திறமை உள்ளவர்களே உலகில் தரமாக நிம்மதியாக வாழ முடியும் என்ற உலக நியதியின் அடிப்படையில் தோன்றியதுதான் பாதுகாப்பு கல்வி. இந்தியாவில் நவீன கல்வி முறையை உருவாக்கியவர் யார்? 1835ஆம் ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி பிரிட்டிஷ் வரலாற்று ஆசிரியரும் அரசியல்வாதியுமான தாமஸ் பபிங்டன் மெக்கலே இந்திய பூர்வீக மக்களுக்கு ஆங்கில கல்வியை வழங்குவதற்கான தேவையை தீர்மானிக்க விரும்பிய இந்திய கல்விக்கான குறிப்புகளை வழங்கினார். கல்வி ஆய்வு என்றால் என்ன? கல்விசார் ஆய்வுகள் கல்விசார் அறிவு மற்றும் கற்றல் செயல்முறைகளின் முன்னேற்றம், அதற்கு தேவையான கருவிகள், முறைகளை விருத்தி செய்தல் போன்றவற்றினை நோக்கமாக கொண்டுள்ள மேற்கொள்ளப்படும் விசாரணை துறையே கல்விசார் ஆய்வு எனவும் விளக்கமளிக்கப்படுகிறது. முன்பள்ளி என்றால் என்ன? முன்பள்ளி நிலைக் கல்வி குழந்தைகளுக்கு முதல் நிலை கல்வி, அதாவது 6-7 வயதில் தொடங்கும் கல்வி நிலைக்கு முன்னர் அளிக்கப்படும் கல்வியாகும். இந்த நிலை கல்வி ஒரு சமுதாயத்தின் முக்கிய தத்துவ உளவியற் கல்வி அம்சம் என்றே கொள்ளுதல் வேண்டும். கல்வி சட்டம் என்றால் என்ன? இலவச மற்றும் கட்டாய கல்வி சட்டம் அல்லது கல்வி சட்டம் RTE 4 August 2009 இந்திய பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்டது. இந்த கல்வி உரிமை சட்டம் இந்தியாவில் 6 மற்றும் 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி முக்கியத்துவத்தை இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் 21A கீழ் விவரிக்கிறது. இந்த நிகழ்ச்சி பிடித்திருந்தால் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள்.